அமித்ஷா சொல்லிவிட்டார், அதிலே பதில் அடங்கும். திண்டுக்கல் சீனிவாசன். திண்டுக்கல் காட்டாஸ்பத்திரி அருகே தனியார் திருமண மண்டபத்தில் திண்டுக்கல் மாநகர வடக்கு அதிமுக சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பூத் கமிட்டி அமைப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அதிமுக அமைச்சரும் அதிமுக பொருளாளருமான திண்டுக்கல் சி. சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், அமித்ஷாவே எடப்பாடி தலைமையை ஏற்று தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொல்லியிருக்கிறார். ஓபிஎஸ் டிடிவி பற்றி கேள்விகளுக்கு அது உள்கட்சி பிரச்சினை என நேற்றே அமித்ஷா சொல்லிவிட்டார். அதில் பதில் அடங்கும். அதிமுக விவகாரத்தில் பாஜக தலையிடாது என கூறப்பட்டுள்ளது. அதிமுக மகளிர் அணி சார்பில் பதினாறாம் தேதி முன்னாள் அமைச்சர்கள் வளர்மதி, கோகிலா இந்திரா தலைமையில் திமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. திமுக அமைச்சர் பொன்முடி திருமதி கனிமொழி அவர் பேசியது தவறு என கண்டித்துள்ளார். சிறுபான்மை வாக்குறுதிகள் இனிமேல் அதிமுக நிச்சயம் கிடைக்காது. அதற்கான நடவடிக்கையை எடப்பாடி எடுத்துக்கொண்டுள்ளார். முதல்வர் கட்டுப்பாட்டில் இல்லாத திமுக அமைச்சர்கள் பேசி வருகின்றனர். வக்பு வாரிய சட்டம் தொடர்பான இஸ்மா இஸ் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகத்தான் நாங்கள் உள்ளோம். முதல்வர் கொண்டு வந்த தீர்மானத்தை ஆதரித்தோம். ஏற்கனவே பாஜகவுடன் வைத்த கூட்டணியை சைத்தான் கூட்டணி என சொன்னீர்களே, தற்போது பாஜகவுடன் கூட்டணி வைத்தீர்களே என்ற கேள்விக்கு ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அரசியல்வாதிகள் பேசுவார்கள். முன்னாடி பேசியதை தூக்கி எறிந்துவிட வேண்டும். இப்போது இருப்பதுதான் உண்மையான நிலை என திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்தார்.
மாண்புமிகு உள்துறை மத்திய அரசாங்கத்தினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள், அனைத்திந்திய அண்ணா திமுக கழகத்தினுடைய தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் பாரதிய ஜனதா தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணி சேர்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த கூட்டணி வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும் எங்களுக்கு கூட்டணியின் தலைவர் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் என்று தெளிவாக சொல்லியிருக்கார். இதில் என்ன குழப்பம் உங்களுக்கு?
ஆட்சியை பொறுத்த வரைக்கும் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
கூட்டணி ஆட்சின்னு சொல்லி.
அது
அதில் கூட்ட அந்த கூட்டணியில் இந்த தேர்தல் நடக்கும்னு சொல்லியிருந்தேன். கூட்டணியை பற்றி ரெண்டு தலைவர்களும் சொல்லலை, தெளிவாக இருக்காங்க.
அந்த எங்கள் கூட்டணிக்கு தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மற்றவைகள் பேசப்படும் பின்னால், தொகுதி கூட்டணி மற்ற விஷயம்லாம் பிறகு பேசப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இருக்கிறார்கள்.
இப்ப
பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து சைத்தான் கூட்டணி அப்படின்னு சொன்னீங்க. சைத்தான் வந்து நாங்கள் வந்துட்டோம், இப்போ வந்து ஆயிரம் மடங்கு நாங்கள் சந்தோஷமா இருக்கணுங்கிறீங்க. மீண்டும் அந்த சைத்தானோட போய் நீங்கள் கூட்டணி செஞ்சிருக்கீங்களே.
அதாவது ஒவ்வொரு முறையும் இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து அரசியல்வாதிகள் பேசுவார்கள். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இதுதான் அர எங்களுடைய சூழ்நிலை என்பது சொல்லியிருக்கிறோம். போன தடவை பேசுனது, அதுக்கு முந்தி பேசுனது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நீங்கள் தொடச்சிடணும், கம்ப்ளீட்டாக காலி பண்ணிடுங்க. இப்போ இருக்கிற நிலை தான் உண்மையான நிலை தான் அப்படிங்கிற முடிவு சொல்லிட்டாங்க.
தேசிய கூட்டணியை பொறுத்த வரைக்கும்
சார், தொடர்ந்து திமுகவினுடைய அமைச்சர்கள் எல்லா பேருமே இந்த பெண்களை இழிவா பேசுறது, ஊனமுற்றோரை இழிவா பேசுறது, இந்த மாதிரியான செயல்கள்ல இருந்து ஈடுபட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதுதான் இப்போ பெண்கள் எல்லாம் ஆர்ப்பரித்து வருகிற பதினாறாம் தேதி மா மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் திருமதி வளர்மதி, திருமதி கோகுல இந்திரா தலைமையில் முன்னிலையில் ஒரு மாபெரும் பெண்கள் க மகளிர் ஆர்ப்பாட்டம் நடக்கும். இதை கண்டித்து அதிமுக நடத்தும்னு சொல்லியிருக்காங்க. இதை எந்த பெண்களும் விரும்பவில்லை. திருமதி கனிமொழி அவர்களே அவரை கண்டித்து அந்த பதவியை திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய துணை பொதுச்செயலாளர் பதவி எடுத்ததுக்கு அவர் பேசிய தவறு என்று நிரூபித்திருக்கிறது.
இல்ல நேற்று.